இன்னைக்கு ஆகா கல்யாணத்துல நம்ம சூர்யா ஸ்டேஷன்ல சொல்றாரு, எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் வந்து எதுவுமே தெரியாதுங்க, கண்டிப்பா தெரிஞ்சுதான் நாங்க தப்பு பண்ணிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அனாமிகாவோட ஆளா இருக்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர். அதனால அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க மூணு பேரும் ஜெயிலுக்கு தான் போகணும், மூணு பேருமே ஜெயிலில் அடைச்சிறாரு. அப்ப வந்து சூர்யா சொல்றாரு, நம்ம ரெண்டு பேரும் இருந்தா கூட பரவாயில்லடா, பிரபாரம் வந்து ஸ்டேஷன்ல வைக்கிறது நல்லா இருக்காது, கண்டிப்பா அதுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயரை கூப்பிடுறாங்க. லாயர் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சூர்யா இது வந்து கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இருந்தாலும் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. அதாவது கோர்ட் ஆர்டர் வந்தது எனக்கு மட்டும் தான் தெரியும், என் தம்பிக்கும் மத்த யாருக்குமே குடும்பத்துல யாருக்குமே தெரியாதுன்னு நீங்க வாக்குமூலம் கொடுத்தீங்கன்னா உங்களை மட்டும் வேணா நாங்க ஜெயிலில் அடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியேறதுக்கான ஒரு வாய்ப்பை கொண்டு வந்துடலாம். ஏன்னா நீங்க கொடுக்குற வாக்குமூலத்தை வச்சுதான், இல்லைன்னா பிரபாவும் கண்டிப்பா ஜெயில தான் இருக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொன்ன உடனே சூர்யா அதுக்கு ஒத்துக்கிட்டு நான் அதுவே பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே நேரத்துல வந்து அனாமிகா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து நம்ம சித்ரா தேவிட்ட பேசுறாங்க. அதாவது இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா இந்த கோர்ட் ஆர்டர் வந்து தெரியாத மாதிரி இருக்கே, இது என்ன நடந்தது எது உண்மை தெரியல அப்படிங்கும்போது நம்ம சித்ரா தேவி வந்து கண்டிப்பா வந்து இந்த விஷயத்துல வந்து அனாமிகாவுக்கு வந்து தெரியாம தான் பண்ணது அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அனாமிகா, இவங்க எல்லாருமே தெரிஞ்சுதான் இந்த நாடகத்தை அவங்க நடத்துறாங்க, நீ அதை புரிஞ்சுக்கிறாம பேசாத, ஒருவேளை ஒன்ட்ட கொடுமையே வந்து மொத்தமா வந்து உன்ட்ட கெஞ்சினாலும் நீ இதுல கொஞ்சம் கூட தலை சாஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க சித்ரா தேவி அனாமிகாட்ட. அனாமிகா விஜய் உள்ள வந்தா கூட எனக்கு போதும் அப்படின்றாங்க. அப்படி இப்படி நீ பண்ணிடாத, ஏன்னா கேஸ் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மொத்த குடும்பத்தையுமே நீ சொன்னாதான் அவங்க எல்லாருமே உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அனாமிகாவை வந்து கண்டிப்பா என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ராஜலட்சுமி உடம்புல வந்து செக்அப் பண்ணி பார்க்கும்போது மனசு அவங்களுக்கு வந்து சரியில்லாதனாலதான் இவ்வளவு ஹெல்த் கண்டிஷன் பிரச்சனை வந்திருக்கு, இதை நம்ம சரி பண்ணிடணும், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற முயற்சியில ஏற்படுத்தி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி மகாட்ட சொல்றாங்க. இப்படி மூணு பக்கமும் பிரச்சனை அதிகமா இருக்கு, இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.